மருந்து வாழ் என்கிற மருத்துவமலை. அதிக அளவிலான அரிய வகை மூலிகைகள் நிறைந்த மலைப்பகுதி என்பதாலே இந்த மலை மருந்து வாழ் மலை என்று அழைக்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளின் ஆரம்பம் Last Hills of Western Ghats in India என்றும் சொல்கிறார்கள். ஆயிரத்தி எட்நூறு அடியில் மேற்கு தொடர்ச்சி மலையின் ஆரம்பமாக பிரம்மாண்டமாய் காட்சியளிக்கிறது இந்த மலை. மலையின் ஆரம்பத்தில் ஒரு கோவில் வரும் வரை படிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு மேல் முழுக்க முழுக்க பாறைகள். பாறைகளின் ஊடே மேலே ஏறித்தான் போகணும். கொஞ்சம் கடினமான பாதைதான். ஒவ்வொரு முறையும் டயர்டாகும் நேரத்தில் கொஞ்சம் நின்று அப்படியே திரும்பி பார்த்தால் தெரியும் வியூ. அது தரும் ஃபுல் எனர்ஜி. மலையின் மேலிருந்து பார்க்கும்போது வயல்வெளிகளும் குளங்களும் உப்பளங்களும் கடலும் கன்னியாகுமரியின் அழகும் என்று காண கிடைக்காத காட்சிகள். இங்கு உள்ள குகைகளில் ஸ்ரீ நாராயணகுரு அவர்களும் ஐயா வைகுண்டர் அவர்களும் தவம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அதனால் இந்த பகுதி மக்களுக்கு இந்த மலை ஒரு புனித தலமாகவும் கருதப்படுகிறது.
കാവുകൾ കാടാകെ പാടിയപ്പോൾ കള്ളക്കഥ കാട്ടുതീയായി പടർന്നു. കാകനെ സ്നേഹിച്ച കാവളം പൈങ്കിളി കഥയറിയാതെ നിന്നു. കള്ളക്കഥ കാട്ടുതീയായി പടർന്നു. ആരോ.
மலையின் ஆரம்பத்திலிருந்து உச்சி வரை பெரிய பெரிய குப்பை தொட்டிகள் வைத்திருக்கிறார்கள். அதனால் குப்பைகள் இல்லாமல் சுத்தமாக இருக்கிறது. மிகப்பெரிய பணி.
எப்படி இருக்கு இந்த குகைக்கு உள்ள மனு? இது வந்து புண்ணியமான இடம் ஆக்சுவலி.
கடைசியில ஊருக்கு ஊருக்கு திரும்புவோமா மாட்டோமான்னு தெரியலையே.
வீடியோ குரூப்பில் இட்டேரட்டா வந்துடுங்க. ஓ
ഇത് ഇത് എങ്ങടെ എങ്ങടെ റെസ്ക്യൂ ടീം ഇവിടെ. അല്ലേ, அப்படிയല്ല? ஆமா ஆமா.
ഇത് ഈസി അല്ലേ കുറച്ചുകൂടെ കേറാൻ?
ஓ.
ആ ഇതില്
இந்த குகைகளை எல்லாம் தாண்டினால் மலை உச்சி வந்துவிடும். மலை உச்சி ஏறியவுடன் கண்ட சன்செட் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்று.
കാല് മടക്കി വെച്ച് വന്നു. റെക്കോർഡിങ് കിട്ടില്ലല്ലോ, ഞാൻ ഇടണമല്ലോ. അവിടെ താഴെ ഇറങ്ങി കയറി.
வேணாம், நான் தனியா வரேன், எடுங்க.
மலை உச்சியில் இருந்து கண்டது பிரம்மாண்டத்தின் உச்சம், பேரழகு. தெற்கே திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் நினைவிடம். ஒரு புறம் கடலும், இன்னொரு புறம் பசுமையும் தென்னை மரங்களும், இன்னொரு புறம் மலைகளும் ஆரல்வாய் மொழியும். உடலும் மனதும் நன்றியே சொன்னது நமக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவம். மலை உச்சியில் நண்பர்கள் கூட பாட்டு பாடியது வாழ்வில் என்றென்றும் மறக்க முடியாததாக இருக்கும்.
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்திடுமே. நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மழையோ அது புயலோ நீ மோதிவிடு.
உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது.
போதும் போக கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்று எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள், காலப்போக்கில் காயமெல்லாம் மறைந்து போகும் மாயங்கள். ஒளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும், வலி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம். ஒரு கனவு கண்டால் அது தினமும் என்னால் ஒரு நாளில் நிஜமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மழையோ அது புயலோ நீ மோதிவிடு.
உங்கள் எண்ணங்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போ- லா, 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 லா.
ഏ സൂപ്പർ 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 സൂപ്പർ. അപ്പൊ തിരിച്ച് കയറാം.
Ready, ready.
ഇവിടെ തുടർച്ച വന്നത് സിനിമ പാട്ട്.